வணக்கம் மக்களே, கண் பார்வை மங்கலா இருக்கா? அப்ப நான் சொல்லக்கூடிய பழ வகைகளை நீங்க சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்க போது, உங்களுடைய கண்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்க போகுது. அது என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாமா? சரி வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். ஸோ மங்கலான பார்வை, கண்கள்ல இருந்து நீர் வடிது, இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சொல்யூஷன்ஸ் இருக்குது. அது நம்மளுடைய உணவுகள் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை பயன்படுத்தி தான் நாங்கள் ஆகணும். ஸோ வந்து முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய கண் ஆரோக்கியத்திற்கு தேவையான முதல் விஷயம் வந்து பாதாம். ஸோ வந்து கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் மிகவும் ஒரு நல்ல தீர்வு அளிக்கிறது. பாதாமில் வைட்டமின் இ அதிகமாக இருக்குதுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் வந்து செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. குறைந்தது 10 பாதாம், அதாவது 2.5 கிராம் வந்து புரதத்தை நமக்கு வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது திசுக்களை சரி செய்து கண் பார்வையை வந்து பார்த்திங்கன்னா தொய்வடைய செய்துவிடும். ஸோ இரும்பு சத்தை வைட்டமின் சி நிறைந்த உணவுகளுடன் சேர்த்து நம்ம சாப்பிட்டு கொள்ளும்போது கண்களுக்கு மிக சிறந்த ஒரு இரத்த ஓட்டத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, இதில் இருக்கக்கூடிய அந்த மேங்கனீஸ் வந்து ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கிறது. பாஸ்பரஸ் நரம்பு ஆரோக்கியத்திற்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருகிறது. ஸோ இவ்வளோ நன்மைகளை தரக்கூடிய அந்த பாதாமை தினமும் 10லேருந்து 15 எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட். கேரட்டில் வைட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து என்பதனால நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். ஸோ கண் ஆரோக்கியத்துக்கு கேரட் எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையான ஒரு விஷயம்தான். ஸோ கேரட்டை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது வைட்டமின் ஏ ஆக மாறுது. இதை தவிர லூட்டின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிக அளவில் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் கண்களில் உள்ள மாங்குலாவின் நிறமின் அடர்த்தியை வந்து அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ இதனால் உங்களுடைய விழித்திரை சிறப்பாக வந்து பாதுகாக்கப்பட்டு மாங்குலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரட்டை சமைத்து சாப்பிட்றதை விட பச்சையாக சாப்பிட்றதே சிறந்தது. மேலும் இதை சாலடு, ஜூஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக வந்து பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், வைட்டமின் கே, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற எல்லாமே வந்து இருக்குதுங்க. இந்த சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய லூட்டின் மிக சிறந்த ஆக்சிஜனேற்றியாகும். கண் சருமங்களில் உள்ள ஃப்ரீ ரேடியேட்டர்களை தடுத்து செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பதோடு கண்களை ஏற்படக்கூடிய சிதைவையும் தடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பச்சை இலை காய்கறிகள் அப்படின்னு சொன்னா கேல் கீரை, முட்டைகோஸ், கீரை, பிராகோலி ஆகியவை தவிர சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பட்டாணி போன்றவற்றையும் வந்து ஆரோக்கியமான கண் பார்வைக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம். ஸோ வந்து சிட்ரஸ் பழங்களை இந்த மாதிரியான பழங்கள் வந்து நிறையவே வந்து ஊட்டச்சத்து கொண்டு இருக்குவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து நிறைஞ்சிருக்கு. இது நம்மளுடைய கண்களை ரத்த நாளங்களுக்குள் ரத்த ஓட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது மற்ற வைட்டமின்களுடன் இணைந்து கண்புரையின் வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாங்குலர் சிதைவையும் வந்து எதிர்த்து போராடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் தினசரி உணவுல சிட்ரஸ் பழங்களை சேர்த்து கொள்வதன் மூலம் பார்வையை வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். ஸோ இது கண்களை ஏற்படக்கூடிய அலர்ஜி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உணவுகளில் சிட்ரஸ் வகை பழங்கள், காய்கறிகள்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கள். கண்களுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவை வந்து வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்கள்ல வைட்டமின் இ, ஜிங்க் மற்றும் நியாசின் உள்ளது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாங்குலர் பிரச்சனைகள் இந்த மாதிரியான அபாயங்களை குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முழு தானியங்கள் ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகரிப்பதை குறைப்பதனால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது தடுக்கப்படுது. எனவே குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை இந்த மாதிரியான முழு தானியங்களை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறதன் மூலியமா உங்களுடைய கண் பார்வை அப்படின்றது மேம்படுத்தப்படும். ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் மக்களே. ஸோ தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ மீன் வகைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை குறைந்தபட்சம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.